Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் திருக்கோஷ்டியூர் அருள்மிகு சௌமியநாராயண பெருமாள் திருக்கோவிலின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். திருக்கோஷ்டியூர் என்பது தமிழ்நாட்டில் திருப்பத்தூருக்கு அருகில் உள்ள ஒரு கிராமம். இந்த கிராமம் திருப்பத்தூரிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த கிராமமானது வைணவர்களின் புனித தலமான 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான பெரிய கோவிலுக்காக பிரசித்தி பெற்றது. இது பாண்டிய நாட்டு திருத்தலங்களின் கீழ் வருகிறது. ஆழ்வார் ராமானுஜர் இங்கு வருகை புரிந்து ஸ்ரீ விஷ்ணுவை வழிபட்டுள்ளார். இந்த கடவுளின் பெயர் சௌமிய நாராயண பெருமாள். கடவுள் 5 தலங்களில் இருக்கிறார். சௌமிய நாராயணரின் பிரம்மாண்டமான திருவுருவச் சிலை 5 தலை நாகத்துடன் பள்ளி கொண்ட நிலையில் காணப்படுகிறது. உலக மக்கள் அனைவருக்கும் ஓம் நமோ நாராயணாய என்ற 8 எழுத்து மந்திரத்தை ராமானுஜர் உபதேசித்ததால் ஓம் என்பது ஓரெழுத்து. திருமந்திரம் விளைந்த திவ்ய தேசம் என்ற பெருமை இதற்குண்டு. பிரம்மாவிடம் வரம் பெற்ற இரண்யன் எனும் அசுரன் தேவர்களை தொடர்ந்து துன்புறுத்தி வந்தான். கலங்கிய தேவர்கள் தங்களை காக்கும்படி மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டனர். அவர் இரண்யனை வதம் செய்வது குறித்து ஆலோசனை நடத்த தேவர்களை அழைத்தார். ஆனாலும் பயந்த முனிவர்கள் இரண்யன் தொந்தரவு இல்லாத இடத்தில் ஆலோசிக்க வேண்டும் என்று நினைத்தனர். சுவாமியும் அவர்களது கோரிக்கையை ஏற்றார். இதனிடையே இத்தலத்தில் கதம்ப மகரிஷி விஷ்ணுவின் தரிசனம் வேண்டி தவமிருந்தார். அவர் தான் தவம் இருக்கும் இடத்தில் எவ்வித தொந்தரவும் இருக்கக்கூடாது என்ற வரம் பெற்றிருந்தார். எனவே தேவர்களுடன் ஆலோசனை செய்வதற்கு இத்தலத்தை தேர்ந்தெடுத்தார் மகாவிஷ்ணு. அப்போது நரசிம்ம அவதாரம் எடுத்து இரண்யனை அழிக்கப் போவதாக கூறினார் மகாவிஷ்ணு. மகிழ்ந்த தேவர்களும் கதம்ப மகரிஷியும் அவர் எடுக்கப் போகும் அவதாரத்தை தங்களுக்கு காட்டும்படி வேண்டினர். எனவே அவதாரம் எடுப்பதற்கு முன்பே இங்கு நரசிம்ம கோலம் காட்டி அருளினார். இதனால் மகிழ்ந்த கதம்ப மகரிஷியும் தேவர்களும் அவரது பிற கோலங்களையும் காட்டி அருளும்படி வேண்டினார்கள். சுவாமியும் நின்ற, கிடந்த, இருந்த, நடந்த என 4 கோலங்களை காட்டி அருளியதோடு இங்கேயே எழுந்தருளினார். தேவர்களின் திருக்கை ஓட்டிய தலம் என்பதால், அதாவது துன்பத்தை ஓட்டிய தலம் என்பதால் திருக்கோட்டியூர் என்றும் பெயர் பெற்றது.
பேரழகு கொண்டவர் என்பதால் இங்கிருக்கும் பெருமாளுக்கு சௌமிய நாராயணர் என்பது திருநாமம். பொதுவாக கோவில்களில் உற்சவர் விக்கிரகங்களை பஞ்சலோகத்தால் அமைப்பார்கள். ஆனால் தூய்மையான வெள்ளியால் ஆன விக்கிரகம் இங்குள்ளது. இதை தேவலோக இந்திரனே தந்ததாக ஐதீகம். மகாவிஷ்ணு இரண்யனை வதம் செய்யும் வரையில் இத்தலத்தில் தங்கியிருந்த இந்திரன் தான் தேவலோகத்தில் பூஜித்த சௌமிய நாராயணரை கதம்ப மகரிஷிக்கு கொடுத்தார். இந்த மூர்த்தியே இக்கோவில் உற்சவராக இருக்கிறார். இவரது பெயராலே இத்தலமும் அழைக்கப்படுகிறது. பெரியாழ்வார், திருமங்கையாழ்வார், திருமழிசையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் என 5 ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்த தலம் இது. இப்பெருமாளை திருமங்கையாழ்வார் வெள்ளியான் காரியான் மணிவண்ணன் என்று போற்றுகிறார். இக்கோவிலின் வடபகுதியை மயன் என்ற அசுர தச்சனும் தென்பகுதியை விஸ்வகர்மா என்ற தேவ தச்சனும் இணைந்து இத்தலத்தில் அஷ்டாங்க விமானம் அமைத்தார்கள். ஓம் நமோ நாராயணாய என்னும் 3 பதங்களை உணர்த்தும் விதமாக இந்த விமானம் 3 தளங்களாக அமைந்துள்ளது. விமானத்தின் கீழ்த்தளத்தில் நர்த்தன கிருஷ்ணர் பூலோக பெருமாள் அமைந்துள்ளார். முதல் தளத்தில் சயன கோலத்தில் சௌமிய நாராயணர் திருப்பாற்கடல் பெருமாள் இருக்கிறார். இரண்டாவது அடுக்கில் நின்ற கோலத்தில் உபேந்திர நாராயணர் தேவலோக பெருமாள் இருக்கிறார். மூன்றாம் அடுக்கில் அமர்ந்த கோலத்தில் பரமபதநாதர் வைகுண்ட பெருமாள் என சுவாமி 4 நிலைகளில் அருள்பாலிக்கிறார். திருமாமகள் தாயாருக்கு தனிச்சன்னதி இருக்கிறது. இவளுக்கு திருமாமகள், நிலமாமகள், குலமாமகள் என்றும் பெயர்கள் உண்டு. அஷ்டாங்க விமானத்தின் வடபக்கத்தில் நரசிம்மர் இருக்கிறார். இவருக்கு அருகில் ராகு கேது இருப்பது வித்தியாசமான தரிசனம். பிரகாரத்தில் நரசிம்மர் இரண்யனை வதம் செய்த கோலத்தில் இருக்கிறார். கோவில் முகப்பில் சுயம்புலிங்கம் ஒன்று இருக்கிறது. சௌமிய நாராயண சுவாமியுடன் ஸ்ரீதேவி, பூதேவி மட்டுமின்றி மது, கைடபர், இந்திரன், புருரூப சக்கரவர்த்தி, கதம்ப மகரிஷி, பிரம்மா, சரஸ்வதி, சாவித்ரி ஆகியோரும் இருக்கிறார்கள். அருகில் சந்தான கிருஷ்ணர் தொட்டிலில் இருக்கிறார். இவருக்கு பிரார்த்தனை கண்ணன் என்று பெயர். புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள் இவருக்கு விளக்கு ஏற்றி வழிபட்டால் அப்பாக்கியம் கிடைப்பதாக நம்பிக்கை. கோவிலுக்குள் நுழையும் போது பலிபீடம் துவஜஸ்தம்பத்தை பார்க்கும் நாம் பின்னால் நந்தியையும் காணும்போது மெல்லிய வியப்பு மேலிடுவதை தவிர்க்க முடியாது.
ஆமாம், இங்கே ஒரு சிவ சன்னதியும் இருக்கிறது. இந்த தலத்தில் இரண்யவதம் பற்றிய திட்டத்தை தீட்டும்போது ஈசனும் அதில் பங்கேற்றதன் சாட்சி இது. இவரை சரபேஸ்வர லிங்கம் என்று குறிப்பிடுகிறார்கள். தனி சன்னதிக்கு முன்னால் ஈசனை பார்த்தபடி நந்தி அமர்ந்திருக்க சன்னதிக்குள் சிறு உருவில் இந்த லிங்கம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறது. இவருக்கு முன்னால் சன்னதிக்குள் வேல் தாங்கிய முருகன், சனகாதி முனிவர்கள், நாகர் சிலைகளும் காட்சியளிக்கின்றன. கோவிலினுள் நுழைந்ததுமே இடப்பக்கத்தில் ஸ்ரீராமானுஜரும் திருக்கோஷ்டியூர் நம்பிகளும் இவருடன் இவரது திருவாராதன மூர்த்தியான ஸ்ரீராமன், சீதை, லக்ஷ்மணன், அனுமனும் தனித்தனி சன்னதிகளில் காட்சி தருகிறார்கள். அடுத்து சக்கரத்தாழ்வார் அருள் தரிசனம் நல்குகிறார். சற்று பக்கத்தில் ருக்மிணி சத்யபாமா சமேத நர்தன கிருஷ்ணன் அழகுற காட்சியளிக்கிறார். இதே தோற்றத்தையும் கிருஷ்ணனின் இன்னும் பல அழகு தோற்றங்களையும் இந்த தலத்தில் தரிசித்து மகிழ்ந்தவர் பெரியாழ்வார். அப்போது மதுரையை ஸ்ரீ மாறன் ஸ்ரீவல்லபன் என்ற மன்னன் ஆண்டு வந்தான். அவனுடைய குரு செல்வநம்பி என்பவர். திருக்கோஷ்டியூரைச் சேர்ந்தவரான செல்வநம்பி வருடந்தவராமல் கிருஷ்ணனின் அவதார திருவிழாவை இந்த ஊரில் சிறப்பாக நடத்துவார். ஒரு முறை அவர் பெரியாழ்வாரை இந்த விழாவை காண வருமாறு அழைப்பும் விடுத்தார். வந்த பெரியாழ்வார் அப்படியே பிரமித்து போய் நின்று விட்டார். அவருக்கு திருக்கோஷ்டியூர் ஆயர்பாடியாகவே தெரிந்தது. அங்கே கண்ணனின் குறும்புத்தனங்களைக் கண்டு மனம் விம்மினார். வண்ண மாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தனில் என்று பாடி சிறப்பித்தார். அவர் கண்டுகளித்த காட்சிகளில் ஒன்றுதான் இந்த காளிங்க நர்தன கண்ணன் வடிவம். இந்த திவ்ய தேசத்தில் எம்பெருமான் நின்றும் கிடந்தும் அமர்ந்தும் நடந்தும் தனது பலவகை திவ்ய ஸ்வரூபங்களை காட்டி நம்மை மகிழ்விக்கிறார். இந்த நர்தன கிருஷ்ணன் உருவம் நடந்த திருக்கோலத்தை காட்டுகிறது. மேலே சில படிகள் ஏறி சென்றால் பெருமாள் சயன கோலத்தில் அற்புதமான தரிசனம் தருகிறார். இவரது கருவறைக்குள் தேவர்கள் நிறைந்திருக்கிறார்கள். வழக்கம் போல ஸ்ரீதேவி பூதேவி பிரதானமாக அங்கம் வகிக்க வழக்கம் போல இல்லாமல் பிரம்மா இடம் பெற்றிருக்கிறார். பிரம்மாவுடன் அவரது பத்னிகளான சாவித்ரி, காயத்ரி, சரஸ்வதி மூவரும் உடன் அமைந்திருக்கிறார்கள். இம்மூவரும் வீணாகானம் இசைத்து திருமாலை மகிழ்விக்கிறார்கள். இந்த தலத்தில் பெருமாள் உரைய காரணமாக இருந்த கதம்ப மகரிஷியும் இருக்கிறார்.
பெருமாளின் திருவடி அருகே அடங்கி போன மது கைடப அரக்கர்கள், தேவேந்திரன், காசி மகாராஜா மற்றும் சந்திரனின் பேரனான, அதாவது புதனின் மகனான புருரூவ சக்கரவர்த்தி என்று ஒரு திருமாலடியார் பெருங்கூட்டமே காட்சியளிக்கிறது. இவ்வாறு தேவர்கள் நடுவே தோன்றியமையால் ஸ்தித நாராயணன் என்றும் திருமால் பெயர் கொள்கிறார். பாற்கடல் காட்சி போல் இங்கும் ஆதிசேஷன் மேல் பள்ளி கொண்டதால் உரக மெல்லணையான். உரகம் என்றால் பாம்பு, மெல்லணை என்பது அதன் மிருதுவான உடல் படுக்கை. உரக மெல்லணையான் கொலுவீற்றிருக்கும் கருவறை விமானம் அஷ்டாங்க விமானம் எனப்படுகிறது. 108 திவ்ய தேசங்களிலேயே இங்கும் அருகே மதுரையைச் சேர்ந்த திருக்கூடல் தலத்திலும்தான் இத்தகைய ஆகம விதிகளுக்குட்பட்ட அஷ்டாங்க விமானத்தை காண முடியும். அடுத்து இரண்டாவது தலத்தில் பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் நின்ற நாராயணனாக சேவை சாதிக்கிறார். மூன்றாவதான பரமபதநாதன் கொலுவிருக்கும் தலத்திற்கு செல்ல குறுகலாக மேலேறும் படிகள் உள்ளன. ஒரு கட்டத்தில் மேல் விதானம் தலையில் இடிக்க சற்றே குனிந்து உடலை குறுக்கிக் கொண்டுதான் போக முடியும். கோபுரத்தின் இந்த உச்சியில் இருந்துதான் ராமானுஜர் உலகோர் அனைவரும் உய்வடைய அஷ்டாட்சர மந்திரத்தையும் அதன் பொருளையும் அதன் பலனையும் பகிரங்கமாக அறிவித்தார். ஊரை பார்த்த வண்ணம் அவரது திருவுருவச் சிலை ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோபுர உச்சியில் இருந்து பார்த்தால் திருக்கோஷ்டியூர் நம்பிகளும் ராமானுஜரும் வாழ்ந்த வீடுகள் அமைந்திருந்த பகுதியை காணலாம். இந்த வீடு கல் திருமாளிகை என்றழைக்கப்படுகிறது. நம்பியின் வம்சாவழியினர் இன்னமும் இவ்வூரில் வாழ்ந்து வருகிறார்கள். கீழிறங்கி வந்தால் தாயார் திருமகள் நாச்சியாரை தரிசனம் செய்யலாம். இதுபோல சிறப்பு வாய்ந்த ஆலயங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஆலய உலா, ஸ்லோகங்கள், பூஜை முறைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.